வேறு லெவல் எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இசை வந்து கம்பெனிக்கு MD ஆக்குறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்ரீஜாவை கம்பெனிக்கு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அங்கே ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஸ்ரீஜா. என்னடா இது, இவளையும் நம்ம அனுப்பிச்சி வைக்க வேணாம், அதுக்கப்புறம் அனுப்பிச்சி வச்சா இவ என்ன பண்ணுவாள்னு தெரியலங்கிற மாதிரி வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறப்ப அதெல்லாம் முடியாது. ஒருத்தவங்களுக்கு சந்தர்ப்பத்தை கொடுத்ததுக்கப்புறம் இன்னொருத்தவங்களுக்கு சந்தர்ப்பம் கொடுக்காம மறுக்கிறது அது அநீதிக்கு சமம். கண்டிப்பாக அந்த செயலை வந்து செய்யக்கூடாது. சுபத்ரா தான் அங்கே இருக்கிறவங்க எல்லாட்டையும் வந்து பேசிட்டால, விடுங்க நான் வந்தால் பார்த்துக்கிறேன், இப்போ இசையை வந்து அனுப்பிச்சி வைக்கலாங்கிற மாதிரி அலங்கார பாட்டிலேருந்து எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப ருக்மணி வந்து அதெல்லாம் இவளுக்கெல்லாம் தகுதியே கிடையாது, ஸ்ரீஜாவே வந்து பணக்கார வீட்டு பொண்ணு, அவளாலேயே சமாளிக்க முடியாமல் அங்கே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா, இருக்கிற பிரச்சனையை சமாளிக்க சொன்னால் அவள் புதுசாக பண்ணிக்கிட்டு இருக்கா, இவளை அனுப்ப வேணாம், ஆமாம் அக்காவோட திறமை என்னன்னு கூடிய சீக்கிரம் நீ புரிஞ்சுப்ப அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இந்த விஷயத்தெல்லாம் வந்து கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இசை வந்து வெளியில் இருக்காங்க. உடனே அந்த லேப்டாப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டு இசை வாமா உள்ளன்னு சொன்னோன்னே அப்படியே உள்ளே வராங்க. நீ இங்கேருந்து கம்பெனிக்கு வந்து கிளம்புமா அப்படின்னு சொன்னோன்னே கம்பெனிக்கு வந்து போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல நம்ம இசை, அக்கா ஆல் the பெஸ்ட்க்கா, நீ நல்லா வந்து சிறப்பாக கம்பெனியை வழி நடத்துவேன்னு நான் நம்புகிறேங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம வர்ஷினி பைக் எடுத்துகிட்டு அப்படியே வந்து போயிட்டுருக்காங்க கம்பெனிக்கு. ஸ்ரீஜா வர சொல்லுங்கள். ஏன் அவள் அங்கே இருந்தால் என்ன குறைஞ்சி போயிடுவீங்களா? ஒரு மருமக இருந்தப்ப இன்னொரு மருமக எங்கே இருந்தா? வீட்டில் தானே இருந்தா. அப்படின்னா ஸ்ரீஜா கம்பெனியில் இருக்கக்கூடாது, இசை மட்டும்தான் அங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஸ்ரீஜா வந்து ஃபோன் அடித்து நீ கிளம்பி வா, இப்போ இசை வரப்போகிறான்னு சொன்னோன்னே சரி ஆண்டின்னு சொல்லிட்டு அப்படியே வேக வேகமாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்த உடனே என்னை பற்றி என்ன பேசுனாங்க, நான் என்ன சொல்கிறதுன்னு தெரில, புதுசாக வந்து பிரச்சனை அங்கே பண்ணி வச்சுருக்கேன், நீயே இப்படியெல்லாம் பிரச்சனை பண்ணுறப்ப இசையால் என்ன செய்ய முடியும், ஒன்றும் செய்ய முடியாதுங்கிற மாதிரி கற்பனையில் வந்து இருக்காங்க சிந்தாமணியும் ஸ்ரீஜாவும். கம்பெனிக்குள்ளே போனோன்னே MD சீட்டில் தான் உட்காருவாங்கன்னு சொல்லி யோசிக்கும்போது எல்லாரையும் பார்க்குறாங்க. இங்கே ஏன் இத்தனை பேர் வந்து வெளியில் வந்து நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஆமாம்மா இது பிரேக் டைம். சரிங்க, பிரேக் டைம் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும்? இங்கே ஒரு நிமிஷம் நீங்கள் கூடுதலாக வந்து வேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சன்மானம் அதிகமாக வந்து கிடைக்கும். எங்களுக்கு ஒன்றும் புரியல. அப்போனா நாங்கள் ஓய்வே இல்லாமல் வேலை பார்க்கணுமா? நான் அப்படி ஒன்றும் சொல்லலைங்க. கரெக்டாக கம்பெனிக்கு வர நேரத்தில் நீங்கள் 10 நிமிஷம் 5 நிமிஷம் கூட வந்து உழைச்சிங்கன்னா அதுக்கான நிகர லாபம் எவ்வளோ வரும்னு தெரியுமா? என்னம்மா 5 நிமிஷம் நம்ம கரெக்டாக வந்து வேலை ஆரம்பிக்கிறதுனால என்ன வரப்போகுது? ஒரு நாளைக்கு நம்ம கம்பெனியோட வரவு செலவு கணக்கெல்லாம் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லி அந்த லிஸ்ட்டை வந்து பார்க்குறாங்க. அப்போனா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 20 கோடி ரூபா கிடைக்கிது. அந்த 20 கோடி ரூபாவில் 5 நிமிஷம் எத்தனை லட்சம் வந்து கிடைக்கிது தெரியுமா? ஒரு நாளைக்கு எத்தனை லட்சம்னா ஒரு வருஷத்துக்கு எத்தனை கோடி கிடைக்கிது? அந்த கோடியில் உங்களுக்கான ப்ராஃபிட்டை நாங்கள் வந்து கொடுப்போம். சம்பளத்தை நீங்கள் கேட்காமையே எங்களால் உயர்த்தி தர முடியும். இப்போ 5 நிமிஷம் 10 நிமிஷம்னு சொல்லி தாமதமாச்சுன்னா அத்தனை கோடி ரூபா வருவாய் நம்ம கம்பெனிக்கு வராமல் போகும். அப்படி வராமல் போச்சுன்னா நீங்கள் கேட்டதை எங்களால் எப்படி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லும்போது இந்த 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய கணக்கெல்லாம் இருக்கா? என்னமோ சொன்னீங்க, இவளுக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு. ராகவ் என்னப்பா அவ பிச்சு உதறிக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் பார்க்க பார்க்க சிந்தாமணிக்கு என்ன செய்யறதுனே தெரியல. எங்கள் அக்காவுக்கு எல்லாமே வந்து முறைப்படி கற்றுக்கிட்டவ, அவளுக்கு எல்லாமே தெரியும். ஆல்ரெடி சொந்தமாக கடையை வந்து மெயின்டைன் பண்ணவ தானே. இது கொஞ்சம் பெரிய கடை, அவ்வளோதான் வித்தியாசம். எங்கள் அக்கா எப்படி எதை காரியத்தை வந்து செய்யணும்னு யோசிச்சு யோசிச்சு தான் செய்வாங்க. அது எப்போதும் முடிவெடுக்கிறது கரெக்டாக தான் இருக்குங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆமாம், இசையோட அபரிமிதமான நம்பிக்கை எனக்குள்ளே தெரியுது அப்படின்னு சுபத்ராவும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரிங்க, நீங்கள் சொன்னதை நாங்கள் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுறோம், நாளையிலேருந்து ஃபாலோ பண்ணுறோம். இல்லை இப்போலேருந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தேவை, இங்கே கம்பெனியில் என்ன பிரச்சனை, இது மாதிரி எங்களுக்கு சில பல விஷயங்கள்லாம் தேவைப்படுதுன்னு அவங்க ஒரு லிஸ்ட்டை வந்து வைக்கிறாங்க. இருங்க, அதில் நான் கொஞ்சம் நியாயமாக இருக்கிறதெல்லாம் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து கேட்குறாங்க. எங்களுக்கான வசதி வாய்ப்பு இங்கே பெருசாக வந்து இல்லை, சாப்பிட்ற இடத்துல எல்லாருக்கும் போதிய வகையில் சேர் வந்து இல்லை. சரிங்க, அதை நான் இப்போயே வந்து அரேஞ்ச் பண்ணிடுறேன். அடுத்தது அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு ஏதாவது முடியலைன்னா நீங்கள் பணத்தோட லீவு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அவ்வளோதானே, மாதத்துக்கு உங்களுக்கு 2 நாள் வந்து லீவு வந்து தரோம். அப்படி 2 நாள் வந்து நீங்கள் வேலை பார்க்க கூடாதுன்னு சொல்லலை. அந்த 2 நாளாக சேமிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா வருஷத்துக்கு 24 நாள் கிடைக்கும். அந்த 24 நாள் நீங்கள் லீவு போடாமல் உழைச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பேருக்கு நேராக 24ங்கிற நம்பர் மட்டும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக 6 நாள் சேர்த்து நான் ஒரு மாத சம்பளம் உங்களுக்கு தீபாவளி பொங்கல் போனஸ் இல்லாமல் நான் போனஸை வந்து உங்களுக்கு கொடுக்குறேன், போதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா நீ சொல்கிறத பார்த்தா வாரி வழங்குறியம்மா, என்னம்மா ஆச்சு, இப்படியெல்லாம் வந்து எதுவும் செய்ய முடியாது. நான் கேட்குறத மட்டும் நீங்கள் செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாம்மா, எங்கள் மேலே அக்கறை காட்ட நீங்கள் இருக்கீங்க, சுபத்ரா அம்மாக்கு அப்புறம் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டு பேசுகிறாங்க. அந்த சூழ்நிலையில் அலங்கார பாட்டி இசையை தலை மேலே தூக்கி வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. அப்பப்பா, இசை எவ்வளோ பெரிய கெட்டிக்காரியாக இருக்கா, எவ்வளோ பெரிய விஷயத்தெல்லாம் அசால்ட்டாக வந்து நிறைவேற்றிட்டா. பாட்டி நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லுவீங்க, அவள் போட்டியில் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் வந்து இதை தரேன் அதை தரேன்னு சொல்லி வாக்குறுதியாக வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கா. இதனால் எத்தனை லட்சம் எத்தனை கோடி ரூபா வந்து செலவாகும் தெரியுமா? ராகவ் ஏதாவது பேசுங்கன்னு சொன்னோன்னே இசை எடுத்த இந்த முடிவு ராகவுக்கே வந்து பிடிக்கல. அப்படியே வந்து யோசிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனால் சுபத்ரா அம்மா வந்து சொல்கிறாங்க, இப்போ நம்ம எதுவும் கேட்க முடியாது. இசை அங்கே சொல்லியிருக்கானா நிச்சயம் வீட்டுக்கு வந்து அதுக்கான காரணத்தையும் சொல்யூஷனையும் சொல்லுவா. அது வரைக்கும் அமைதியாக இருப்போம். ஆனால் என்னை பொறுத்தளவு பிரச்சனையை தீர்க்கணும் தான் நான் நினச்சேன். அதை என்னோட ரெண்டாவது மருமக சூப்பராக புத்திசாலித்தனமாக வந்து சால்வ் பண்ணிட்டா. பாத்தியா, தொழிலாளர்கள் எல்லாரும் இப்போ ஹாப்பியாக வந்து இருக்காங்க. அது போதும் ராகவ், நமக்கு என்ன செலவு வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேற்படி ஆர்டர்லாம் நிறையா எடுத்து சமாளிச்சிடலாம். அவங்க சந்தோஷமாக இருந்தால் அதுவே நமக்கு போதும். இது எல்லாம் நம்ம முன்னாடியே செஞ்சுருக்கணும். இசை இப்போ வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா.
அத்தை, இது எல்லாம் நீங்கள் என்கரேஜ் பண்ணுற அளவுக்குலாம் இல்லவே இல்லை. இது நமக்கு நிகர நட்டத்தை வந்து கொடுக்கும். இப்போ 1000 பேருக்கு ஒவ்வொரு நாளைக்கும் இது மாதிரி லீவு சம்பளம் இதெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருந்தா என்னத்துக்கு ஆகிறது கம்பெனி அப்படின்னு சொல்கிறப்ப ராகவ் எதுவும் சொல்ல முடியாம மௌனமாக இருக்காங்க. ஏய் நிறுத்து, உன் சந்தர்ப்பத்தை வந்து நீ பார்த்த, ஆனால் இங்கே யாருமே எதுவும் பேசலை. இசை வரட்டும், அவளும் இங்கே வந்ததுக்கப்புறம் போயிட்டுக்கு சொல்லட்டும். சரி, நீ கம்பெனிக்கு போனல்ல, நீ என்ன முடிவெடுத்த அதை எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துட்டு தான் இருந்தோம் இங்கேருந்து. நீ சொல்லு. நான் எடுத்த முடிவு நம்ம கம்பெனிக்கு லாபத்தை மட்டும்தான் வந்து தரும். அவங்க கேட்குறாங்கங்கிறதுக்காக எல்லாத்தையும் வந்து அள்ளி கொடுக்க முடியாது. சரி சொல்லிட்டியா? ஆமாம், நான் எடுத்தது கரெக்டு தான். சுபத்ரா ஆண்டிக்கிட்ட வேணால் கேளுங்கன்னு சொன்னோன்னே ஸ்ரீஜா எடுத்த முடிவும் கரெக்டு தான். இருந்தாலும் இசை என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு முடிவில் யார் ஜெயிச்சா யார் தோத்தான்னு சொல்லிடலாம். இசைக்கும் சந்தோஷம் தாங்கலை. அவங்க கூடயே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கம்பெனியில் அப்படியே வந்து ரவுண்ட்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல இவங்க தான் நம்ம விஷாலோட பொண்டாட்டி. இனிமேட்டுக்கு இவங்க தான் இந்த கம்பெனியை வந்து வழி நடத்த போகிறாங்க. அம்மா ரொம்பவே சந்தோஷமா, நீங்கள் சொன்ன திட்டம்லாம் நாங்கள் கேள்விப்பட்டோம். எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்துச்சுமா. எங்களுக்கு சந்தோஷம் தாங்கலம்மா. இது மாதிரி ஒரு முதலாளி அம்மா உங்களுக்கு கீழே நான் வேலை பார்க்குறதுல நான் ரொம்ப வந்து பெருமிதம் வந்து அடையிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கைக்குள்ளே போட்டுக்கிட்டாங்க. அந்த இடத்துல இசை அவங்களோட முடிவுனால எல்லாரும் சாதகமாக இசைக்காக வந்து பேசுகிறாங்க. சரிம்மா ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிங்க டைம் ஆயிடுச்சு, போய் ஆக வேண்டிய வேலையெல்லாம் பாருங்கன்னு சொன்னோன்னே இது லஞ்ச் டைம்ங்கிறனால எல்லாரும் வந்து ஓய்வு எடுக்கிறதுக்காக வந்து போகிறாங்க. கேபினில் வந்து உட்காரலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது இந்த சீட்டை வந்து பார்க்குறாங்க. பார்த்தீங்களா அத்தை, உங்கள் இடத்துல அவள் உட்காரணும்னு அவளுக்கு ஆசை வந்துருச்சு, எனக்கெல்லாம் அப்படியெல்லாம் தோணவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல சுபத்ராவோட ஃபோட்டோவை வந்து வைக்கிறாங்க சேரில். ஆப்போசிட்டில் நம்ம இசை வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அத்தை உங்கள் மரியாதையை நான் காப்பாற்றுவேனா இல்லை நான் எடுத்த முடிவெல்லாம் நீங்கள் ஒத்துப்பீங்களான்னு தெரியல, ஆனால் கண்டிப்பாக நான் உங்கள் மரியாதைக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராத அளவுக்கு நான் பார்த்துப்பேன்னு இசை வந்து சூப்பராக பேசுகிறாப்புல.